ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் POST MAN. தேமுதிக தலைவர் விஜயகாந்த் இன்னைக்கு கொரோனானால உயிர் இழந்துட்டாரு. நுரையீரல் அலர்ஜி, நுரையீரலில் வீக்கம் இருந்ததுனால இன்னைக்கு காலையில் ஆறு பத்து மணி அளவில் இறந்துட்டாரு. அவருக்கு வயசு பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஒன்று. அவர் ஷூட்டிங் முடிச்சு அவரோட ஆஃபீஸ்க்கு கொஞ்சம் லேட்டாக போயிருக்காரு. ஒரு பதினோரு மணி பன்னெண்டு மணி போல் போயிருக்காரு. அப்போது உள்ள விஜயகாந்தோட உதவியாளர் இருக்கார்ல, விஜயகாந்தோட பிஏ, அவர் வந்து உள்ள லாக் பண்ணிட்டு, ஆஃபீஸ் உள்ள லாக் பண்ணிட்டு உள்ள தூங்கி இருந்திருக்காரு. விஜயகாந்த் சாருக்கு அப்போ என்ன பண்றதுன்னு தெரியல. சத்தம் போட்டு அந்த பிஏவை கூப்பிட்டுருக்கலாம். ஆனா அவர் என்ன யோசிக்கிறாருன்னா, பிஏவை அப்போ கூப்பிட்டோம்னா அவரோட தூக்கம் பாதிக்கும், அவர் பாவம் வேலை செஞ்சு முடிச்சுட்டு அசதியா தூங்கிட்டு இருப்பாரு, அதனால அவர் எழுப்ப வேண்டாம் அப்படின்ட்டு செவுரேறி குதிச்சு, அவ்வளோ பெரிய ஆளு செவுரேறி குதிச்சு அடுத்தவரை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது தூக்கத்துல அப்படின்ட்டு செவுரேறி குதிச்சு அங்க போய் தானே சாப்பாடு போட்டு சாப்பிட்டு அந்த மனுஷனுக்கு எந்த வித தொந்தரவும் தராம அமைதியா படுத்திருக்காரு. விஜயகாந்த் சார்கிட்ட இருக்கிற ஒரு நல்ல மனசே இதுதான். தகுதி தகாதாரம் பார்க்காம சாரி தகுதி தகாதாரம் பார்க்காம பழகுவாரு. நீ ஒரு செலிபிரிட்டி அப்படிங்கிறனால உன்னை நான் மதிக்கிறேன், நீ எனக்கு கீழே வேலை செய்யற அதனால நான் உன்னை மதிக்க மாட்டேன் அப்படிங்கிறதே கிடையவே கிடையாது. இப்படி இருக்கிறதுனால தான் என்னமோ இப்போ எல்லா மக்களும் தமிழகம், ஆந்திரா, கர்நாடகா அப்படின்னு எல்லா ஸ்டேட்ல இருந்தும் கடைசியா எங்க கேப்டன் விஜயகாந்த் ஒரு டைமாவது பாத்திர மாட்டோமா அப்படின்னு எல்லா மக்களும் சேர்ந்து விஜயகாந்த் சார் ஆபீஸ் இருக்குதுல்ல, அங்க இப்போ எல்லாருமே ட்ரெஸ்லாம் பேக் பண்ணிட்டு இப்போ போயிட்டு இருக்காங்க. இப்போ தேமுதிக தலைவர் விஜயகாந்தோட உடல் வந்து தேமுதிக ஆபீஸ் இருக்குல்ல, அங்கதான் வந்து அடக்கம் பண்றதா இருக்காங்க. நாளைக்கு வந்து மக்கள்லாம் வந்து அவங்களுக்கு அஞ்சலி செலுத்தலாம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. சில பேர் என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, தேமுதிக தலைவர் விஜயகாந்த் பேரை வந்து நடிகர் சங்க கட்டடத்துக்கு பேர் வைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல நடிகர் சங்கம் தேர்தல் தலைவரா, நடிகர் சங்கத்தோட தலைவரா வந்து விஜயகாந்த் நியமிக்கப்படுறாரு. நிறைய கடன், அப்போ நிறைய கடன் இருக்கு. அந்த கடனெல்லாம் அடைச்சு தேமுதிகன்னு ஒரு கட்சியை ஓபன் பண்ணி இப்போ வரைக்கும் ஸ்ட்ராங்கா கெத்தா நிக்கிறாருன்னா அது வந்து கேப்டன் விஜயகாந்த் சார் மட்டும்தான். ஆனா ஆயிரம் தான் இருந்தாலும் அவரோட முதலமைச்சர் பதவியை அவர்னால வந்து பிடிக்க முடியல. அதுக்கு வந்து சரியான கூட்டணி இல்லாததுதான் எனக்கு பொறுத்த வரைக்கும் எனக்கு தோணுது. தேமுதிக தலைவர் விஜயகாந்துக்கு ஒரு நல்ல மனசு இருக்கு. நீங்க யாராவது ஒரு யங்ஸ்டரா இருந்தீங்கன்னா இப்போ நீங்க கிளம்பி போனீங்கன்னா கூட அங்க சுட சுட சாப்பாடு மூணு வேளைக்கும் கிடைக்கும் அப்படிங்கிறதுல எந்த வித சந்தேகமும் கிடையாது. அவரோட ஆபீஸ்க்கு போய் சாப்பிடாம வந்தவங்க இருக்கவே முடியாது, சாப்பிடாம வந்தவங்க இருக்கவே முடியாது. அந்த அளவுக்கு நல்லா பார்த்து கவனிப்பாங்க. அப்படி நல்ல மனசு இருக்கிறதுனால தான் என்னமோ தேமுதிக தலைவர் விஜயகாந்த் நல்ல மனசு கொண்ட ஆளை வந்து அந்த கடவுள் எடுத்துக்கிட்டாருன்னு கூட சொல்லலாம். அவருக்கு வயசு எழுபத்தி ஒண்ணு. அது மட்டும் இல்லாம இப்போ போண்டாமணின்னு ஒருத்தர் இறந்தாரு பாத்தீங்களா, ஸ்ரீலங்கன்காரரு. அவர் ஸ்ரீலங்கா தான் பிறந்தாரு.
சுருக்கமாக சொல்லப்போனால் வந்து கவுண்டமணியோட வந்து சாரி கவுண்டமணி சார் வடிவேல் சாரோட வந்து கொஞ்சம் க எடுபடின்னு கூட சொல்லலாம். அந்த மாதிரி வந்து போண்டாமணி சாரோட கடனை வந்து விஜயகாந்த் சார் தான் அடைச்சிருக்காரு. அந்த அளவுக்கு சூப்பரான நல்ல மனுஷன் விஜயகாந்த் சாரு. கருப்பு தங்கம் அப்படின்னு கூட நான் எங்கள் ஊரில் கூட நிறைய போஸ்டர் போட்டு கண்ணீர் அஞ்சலி போஸ்ட் போட்டிருக்காங்க. அந்த அளவுக்கு நல்ல மனுஷர், தகுதி தகாதாரம் பார்க்காம பழகுவார். அவர் இன்னைக்கு இறந்துட்டாரு கொரோனா தொற்றுனால. ஃபர்ஸ்ட் வந்து அவர் ஒரு சாதாரணமாக நுரையீரலில் வந்து தொற்று இருக்குது, நுரையீரல் வந்து வீக்கமாக இருக்குது, அலர்ஜி இருக்குது அப்படின்னு ஹாஸ்பிட்டல் போயிருக்காங்க. ஒரு ஒரு மாதம் ட்ரீட்மெண்ட் எடுத்திருக்காங்க. ட்ரீட்மெண்ட் எடுத்ததுக்கப்புறம் நல்லாயி மறுபடியும் வீட்டுக்கு வந்திருக்காரு. மறுபடியும் பிரச்சனை வந்ததுனால பதினஞ்சு நாள் கழிச்சு மறுபடியும் ஹாஸ்பிட்டலில் போய் அட்மிட் ஆகுறாரு. அட்மிட் ஆனதுக்கப்புறம் கொரோனா டெஸ்ட் எடுக்கிறாங்க. கொரோனா டெஸ்ட் எடுத்ததுக்கப்புறம் அந்த மாஸ்க் இருக்குது தெரியுங்களா, செயற்கை சுவாசம் கொடுக்கறதுக்கான மாஸ்க்கு, அந்த மாஸ்க்கை வைக்கிறாங்க. இருந்தாலுமே அதுலேருந்து அவர் தப்பிக்க முடியல, இறந்துட்டாரு. இன்னைக்கு அவரோட உடலுக்கு கண்ணீர் அஞ்சலி செலுத்திட்டு இருக்காங்க.